வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே எப்போவுமே ஸ்பெஷல் தான். அதுவும் தை வெள்ளிக்கிழமை இன்னுமே கூட கொஞ்சம் ஸ்பெஷல் தான். கடைசி தை வெள்ளிக்கிழமை தான் நான் ஒரு வேண்டுதல் பண்ணினேன். அதாவது என்னுடைய அத்தையோட அத்தை, அதுக்கப்புறம் என்னோட மாமியார், அதுக்கப்புறம் நான். ஸோ 3 தலைமுறையாக இந்த வேண்டுதல் பண்ணிட்டு வரோம். அது என்ன வேண்டுதல், அதுக்கப்புறம் அமாவாசை அன்னைக்கு ஒரு முக்கியமான கடவுளுக்கு நாம் வேண்டுதல் வச்சோம் அப்படின்னா அந்த கோரிக்கை நிறைவேறும். ஸோ அதுவும் என்ன கடவுள், என்ன கோரிக்கை, என்ன மாதிரி வேண்டுதல் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வெள்ளிக்கிழமை மத்தியானம் ஆஃபீஸ்லேருந்து வந்த பிறகு மறுபடியும் குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு முதல்ல நைவேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ பச்சரிசி கொஞ்சமாக எனக்கு மட்டும்தான், நான் மட்டும்தான் இருக்கேன் அப்படின்றதுக்காக சும்மா ரெண்டே ரெண்டு பிடி போட்டு தோராயமாக தண்ணி வச்சுட்டு சக்கரை பொங்கலுக்கு ரெடி பண்ணினேன். அதுக்கப்புறம் பூஜைக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். பொதுவாக தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்மன் கோவிலுக்கு போய் அம்மனை வணங்கினோம் அப்படின்னா நம்மையும் நம்மளோட குடும்பத்தையும் தழைக்க செய்வா. அம்மன் ஆலயங்களில் சந்தன காப்பு சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா வெள்ளிக்கிழமைகளில் நம்மளுடைய சிந்தனைகள், அந்த கோரிக்கைகள் எல்லாமே வெற்றி பெறும். அம்மனோட உள்ளம் குளிர்ச்சியாகி நமக்கு வேண்டும் வரத்தை கொடுப்பா. குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும், முக்கியமாக கடன் தொல்லை நீங்கி நிம்மதி பிறக்கும். தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு போயிட்டு அந்த செந்நிற மலர்கள் சொல்வாங்க இல்லையா, சிகப்பு அரளிப்பூ, அந்த அரளிப்பூவை சாத்தி வழிபட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே நல்லது. அதே மாதிரி தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ராகு கால வேளைகளில் அம்மன் கோவிலுக்கு போய், இல்லை பக்கத்தில் இருக்கிற சிவனுக்கு போய் அங்கே இருக்கிற துர்க்கை சந்நிதி இருக்கும் இல்லையா, அந்த சந்நிதியில் போயிட்டு விளக்கேற்றி வழிபடுறது நம்மளோட எல்லா தோஷங்களையும் கந்திருஷ்டி இந்த மாதிரி எல்லாவற்றையும் நீக்கும் அப்படின்னு வாங்க. துர்க்கை சன்னதியில் நெய் தீபம் அப்படி இல்லை அப்படின்னா எள் தீபமேற்றி வழிபட்டோம் அப்படின்னா வீட்டில் இருக்கிற திருஷ்டி முதலானவை எல்லாமே நீங்கும். மங்கள காரியங்கள் ஏதாவது நம்ம வீட்டில் தட்டி போயிட்டே இருக்குது அப்படின்னா அதையுமே சீக்கிரமாக நடத்தி கொடுப்பா அன்னை பராசக்தி. சக்கரை பொங்கல் குக்கரில் வச்சுட்டு வந்திருக்கேன். அதுக்குள்ளே ஆக்சுவலி இந்த தை வெள்ளி ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில் நாங்கள் பண்ணுவோம். நான் யூஸ்வலாக பண்ணுறது ஃபஸ்ட்டு வீக்கும் தேர்ட் வீக்கும் பண்ணுவேன். ஸோ இந்த தடவை கொஞ்சம் மிஸ் ஆகிடுச்சு, அதனால் கடைசி வெள்ளிக்கிழமை ஃபோர்த் வீக்கு பண்ணுறேன். ஸோ இந்த புடவை தான் வச்சு கும்பிட போகிறேன், எல்லோ வித் க்ரீன். ஆக்சுவலி இந்த மாதிரி புடவை வச்சு கும்பிடும்போது எங்கள் அத்தை சொல்லுவாங்க, கண்டிப்பாக பார்டர் இருக்கணும், அதே மாதிரி முந்தானி இருக்கணும் அப்படின்வாங்க. மற்றபடி எந்த கலர் வேணால் இருக்கலாம், ஆனால் பிளாக் இருக்கக்கூடாது, அவ்வளவே தான். ஸோ நான் இந்த எல்லோ வித் க்ரீன் பார்க்கும்போதே ரொம்பவுமே பிடிச்சிருந்தது எனக்கு, அதனால் இந்த சாரீ எடுத்தேன். ஸோ இது வந்து நாங்கள் பூஜை பண்ணும்போது நான் இப்போ பண்ணிகிட்ருக்கேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம். அது என்ன மாதிரி சாரியாக இருந்தாலும் சரி, ஒருவேளை நான் சில சமயம் ஒரு காட்டன் சாரீ எடுக்கிறேன் அப்படின்னா கூட இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். கொஞ்சம் கசங்கும் தான், ஆனால் சாமிக்கு படைக்கிறது இப்படி தான் படைக்கணும் அப்படின்றது எங்கள் அத்தை சொல்லியிருக்காங்க. அதனால் நான் இதையே தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ இது வந்து முந்தி எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் ப்ளவுஸ் ஃபுல்லாக அந்த கோல்டன் ஜரி இருந்தது. ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. இந்த சாரீ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். இந்த முந்தாணி பார்த்தீங்க அப்படின்னா அதுவுமே கொஞ்சம் டிசைனாக இருந்தது. ஸோ பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி ரெண்டாக இந்த மாதிரி முறுக்கிட்டு அதை ரெண்டாக வைக்கணும். ஸோ இதுதான் எங்களுடைய வழக்கம். அதுதான் நான் முன்னாடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த புடவை வச்சு கும்பிடுற பழக்கம் ஏன் வந்தது அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, எங்கள் மாமியாரோட மாமியார் வந்து second wife. So first wife இறந்துட்டாங்க. அவங்க வந்து குழந்தைங்கள்லாம் இருக்குது, அவங்க இறந்துட்டாங்க. அதனால் அவங்க அந்த மாதிரி இறந்ததுனால எங்களோட மாமியாரோட மாமியார் வந்து இந்த மாதிரி சாரீ வச்சு அவங்கள கும்பிட்டுட்டு இருந்தாங்களாம். ஸோ அவங்களோட ஆசீர்வாதம் எப்போவுமே அவங்க விட்டு போன பசங்களுக்கும் நம்முடைய பசங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க பண்ணிட்டு இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் என்னோட அத்தையை பண்ண சொல்லியிருக்காங்க. என்னோட அத்தை எனக்கு சொன்னாங்க. ஸோ நானுமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அதுதான் இந்த வாரம் பண்ணினேன். ஸோ சக்கரை பொங்கலுக்கு ஆக்சுவலி கருப்பு திராட்சை வாங்கிட்டு வந்திருந்தேன். நார்மலாக நான் எப்போவுமே கருப்பு திராட்சை தான் வாங்குறது. ஸோ அதை எடுத்து கொட்டணும், அப்போ தான் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது என்னவா இருந்தாலும் வாஷ் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணுறது என்னோடய பழக்கம். ஸோ அதான் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நெய் விட்டுட்டு முந்திரி திராட்சை போட்டு வறுத்துட்டு அதுக்கப்புறம் சாதம் வச்சுருந்தேன் இல்லையா குக்கரில். ஸோ அதை எடுத்து வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வெல்லம் போட்டுட்டு கொஞ்சம் ஏலக்காய் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த முந்திரி திராட்சை போட்டு கலந்துட்டேன். அவ்வளவுதான். தை மாத வெள்ளிக்கிழமைகளில் ரொம்ப சிம்பிளாக பூஜை பண்ணால் கூட அம்மா வந்து மனசார ஏற்றுப்பா. வீட்டில் ஏதாவது ஒரு பாயசமோ இல்லை சக்கரை பொங்கலோ அந்த மாதிரி ஏதாவது நைவேத்தியம் பண்ணி அம்மா படத்துக்கு முன்னாடி உட்காந்து விளக்கேற்றிட்டு நாம் அம்மனை மனசார வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுவா. ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, பூஜை ரூமில் எத்தனை விளக்குகள் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது ஒரு விளக்கு மட்டும் ஏற்றக்கூடாது, ஒரு விளக்குக்கு மேலே எத்தனை விளக்கு வேணாலும் ஏற்றலாம். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு அதிக எண்ணிக்கையில் விளக்கு ஏற்றி வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பு. இருந்தாலும் எத்தனை விளக்கு ஏற்றுறோம் அப்படின்றத விட விளக்கோட முகங்கள் எத்தனை அப்படின்றத பொறுத்து தான் பலன்களும் இருக்குது. ஸோ சக்கரை பொங்கல் ரெடி பண்ணிவிட்டு அந்த கருப்பு திராட்சையும் எடுத்து பாக்ஸில் கொட்டிட்டு நைவேத்தியத்துக்கு சக்கரை பொங்கல் எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த விளக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அமாவாசை அன்னைக்கு ஆக்சுவலி நான் pratyangira devi கோவிலுக்கு போவேன். ஸோ அந்த கோவிலில் வந்து ரொம்ப கிராண்டாக பண்ணுவாங்க. அவ்வளோ மிளகாய் யார் யார் வந்து நீங்கள் காணிக்கை கொடுக்குறீங்களோ எல்லாரோட மிளகாயும் வாங்கி வச்சுப்பாங்க. ஆக்சுவலி கிலோ கணக்கில் இருக்கும் அங்கே மிளகாய், காஞ்ச மிளகாய். ஸோ அதை வச்சு யாகம் பண்ணுவாங்க. அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கோ வெத்தலையில் பேனால் அந்த கோரிக்கையை அந்த வெத்தலையில் எழுதணும். அதை எழுதிட்டு அந்த பூசாரி கிட்ட கொடுத்துடணும். அதுக்கப்புறம் அந்த யாகம் பண்ணும்போது எல்லா வெத்தலையுமே வேண்டிக்கிட்டு அந்த யாகத்தில் போடுவாங்க. ஸோ நிறைய பேருக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறி இருக்குது. நானுமே வந்து ஒரு வேண்டுதலில் இதுவும் ஒன்று, அதாவது என் பையனுக்கு கல்யாணம் ஆகணும்னு சொல்லிட்டு வேண்டினதில் இந்த வேண்டுதலும் ஒன்று. ஸோ அதுக்கப்புறம் என்னால் போக முடியல அப்படின்றதுக்காக அங்கே கேட்கும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வீட்லேயே கூட வந்து விளக்கு ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சும்மா அந்த மிளகாய் இருக்குது இல்லையா, அந்த மிளகாயை கீழே வச்சுட்டு பூக்களால் அலங்கரிச்சுட்டு அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி பிரத்யங்கிரா தேவியை மனசார வழிபடுங்க அப்படின்னாங்க. அதே சமயம் நீங்கள் வீட்லேயே கூட வெத்தலையில் என்ன வேறு என்ன கோரிக்கையோ என்ன வேண்டுதலோ அதை வேண்டிக்கிட்டு நீங்கள் வெத்தலையில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அந்த வெத்தலையை ஏதாவது ஒரு கால்படாத இடத்துல போட்டுடலாம் காஞ்ச பிறகு அப்படின்னாங்க. ஆனால் காயிற வரைக்கும் வீட்டிலேயே வச்சுட்ருங்க அப்படின்னாங்க. ஸோ அதனால தான் இந்த தை அமாவாசை அன்னைக்கு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதுதான் எழுதி வச்சுருக்கேன். என்னுடைய வேண்டுதல் என்ன அப்படின்றது என்னோடய சீக்ரெட் அது. ஸோ இந்த மாதிரி என்ன கோரிக்கைகள் வேணுமோ அதை ஒரு ஒரு அமாவாசை அன்னைக்கும் இந்த மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிள் தான். முதல்ல பூக்களால் சுற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகா, அதுக்கு மேலே வந்து அகல் விளக்கு, நல்லெண்ணெய் ஊற்றி 2 திரி போட்டு விளக்கேற்றிட்டு வெத்தலையில் உங்களோட கோரிக்கையை எழுதிட்டு அதை அப்படியே கையில் வச்சுட்டு அந்த பிரத்யங்கிரா தேவி அந்த விளக்கில் எழுந்தருளி இருக்கிறதா பாவிச்சு அந்த அம்மா கிட்ட வேண்டி வணங்கி முன்னாடி வச்சுருங்க. நம்முடைய கோரிக்கையை அம்மா கண்டிப்பாக நிறைவேற்றுவா. இந்த பிரத்யங்கிரா தேவி கோவிலில் அமாவாசை அமாவாசை அன்னைக்கு அந்த மிளகாய் யாகம் வந்து நடத்துவாங்க. பிரத்யங்கிரா தேவி வழிபாடு பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. ஏன் அப்படின்னா முக்கியமாக அந்த கடன் தொல்லை நீங்கும். சப்போஸ் நமக்கு ஏதாவது அந்த தோஷங்கள், ஏவல், பில்லி, சூனியம் அந்த மாதிரி ஏதாவது இருந்தாலும் அதுவுமே நீங்கும். அந்த கோவிலில் வந்து அந்த மிளகாய் யாகம் பண்ணும்போது ஒரு நெடியோ இல்லை கண் எரிச்சலோ இல்லை இருமலோ ஒரு நாளும் வந்தது கிடையாதுங்க. அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு, நான் உட்பட ஒரு நாளும் அந்த மாதிரி ஃபீல் பண்ணினதே கிடையாது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் எனக்கு அந்த கோவிலில் அந்த யாகம் நடத்தும் போது ஒரு மாதிரி பிரமிப்பாக நான் பார்த்துருக்கேன். ஸோ எல்லாத்தையும் முடிச்சுட்டு வெளியிலேருந்து கற்பூர ஆரத்தி காட்டிட்டு வந்துட்டு அந்த வெத்தலையை கையில் எடுத்து வச்சுட்டு கொஞ்ச நேரம் அந்த என்ன கோரிக்கை எழுதுனேனோ அதை மனசார வேண்டிக்கிட்டு அம்மா முன்னாடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் அந்த சாரியெல்லாம் இருக்குது இல்லையா, அதை வந்து கொஞ்சமாக ஷேக் பண்ணி விடணும் அப்படின்வாங்க எங்கள் அத்தை, கற்பூர ஆரத்தி அந்த குளிர்ந்த உடனே. ஸோ அதை ஷேக் பண்ணி விட்டுட்டு மனசார மனமுருக அம்மா கிட்ட வேண்டிட்டு அந்த பாட்டிக்கிட்டேயும் மனசுருக வேண்டிக்கிட்டு என்னோட பேரன் இப்போ பிறந்திருக்கான், ஸோ அவனை நல்ல விதமாக பார்த்துக்கோ அப்படின்னு, ரொம்ப வருஷம் கழித்து பிறந்திருக்கான், அவன் ரொம்ப நல்லபடி இருக்கணும் அப்படின்றத என்னுடைய குடும்பம் ரொம்ப சின்ன குடும்பம், என்னோடய குடும்பத்தையும் நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு மனசார வேண்டிக்கிட்டேன் நான்.
ஒரு விஷயத்தை கண்டிப்பாக இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியே ஆகணும். ஆக்சுவலி இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே அதை சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது ஒருத்தவங்க எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தாங்க, ஹாய் அக்கா, காட் பிளஸ் you, ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும். இது மட்டும்தாங்க அவங்க அனுப்பிச்சது, வேறு எதுவுமே கிடையாது. வீடியோ பற்றியோ நான் சொன்னதை பற்றியோ நிறை குறைகள் எதுவுமே கிடையாது. வெறும் அந்த பிளெஸ்ஸிங் மட்டும்தான் இருந்தது. எனக்கு நான் திருப்பி திருப்பி அதை பார்த்துட்டே இருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது அதை பார்க்கும்போது. ஸோ இந்த மாதிரி ஒருத்தவங்க விஷ் பண்ணியிருக்காங்க, இந்த பிளஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னும்போது எனக்கு நிஜமாவே என்ன சொல்கிறது அப்படின்னு தெரியல. கண்டிப்பாக ஒரு பெரிய மனசு வேணும். ஸோ அந்த நல்ல மனசுக்காகவே நானும் கடவுள்கிட்ட மனசார வேண்டிக்கிட்டேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே எப்போவுமே சந்தோஷமாக மன நிம்மதியோட மன நிறைவோடு இருக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய வேண்டுதலும். இந்த மாதிரி சாரி வச்சு படைச்சிட்டு கொஞ்ச நேரத்தில் அதை வந்து எடுத்துடணும் அப்படின்வாங்க. எடுத்துட்டு மடித்து வைக்கணும் அப்படின்னு, எடுத்து சும்மா நம்ம மேலே அப்படி மேலே போத்துக்கிட்டு அப்புறமா கூட எடுத்து வச்சிடலாம் அப்படின்வாங்க. அதுதான் நான் பண்ணினேன். வெள்ளிக்கிழமை நான் போட்ட பூக்கோலம் தான் இது. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒருவேளை இதை பார்க்கும்போது யாருக்காவது அனுப்பினா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இன்னுமே என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks, bye.